இந்த பதிவில் அமெரிக்காவில் ட்ரம்பின் செயல்களால் தாரிஃப் என்றால் என்ன என்று உலகமே இன்று பேசு பொருளாக்கி இருக்கிறது. மட்டுமல்ல, ட்ரம்ப் செய்யும் செயல்களால் உலக நாடுகளுக்கும் சரி சீனாவிற்கும் எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, சீனாவுடன் அமெரிக்கா செய்யும் ட்ரேடு வார் என்கின்ற வணிக போர் எப்படிப்பட்டது, அது இந்தியாவுக்கு சாதகமாகிறதா அல்லது சீனாவிற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறதா, இல்லை அமெரிக்காவுக்கு பாதிப்பு அல்லது சாதகத்தை ஏற்படுத்துகிறதா? அப்படி சாதகத்தை ஏற்படுத்துகிறது எனில் எப்படி ட்ரம்ப் நினைப்பது போல் வெற்றி அமெரிக்காவுக்கே மட்டும் கிடைத்து விடுமா, இல்லை இந்தியாவிற்கு அது சாதகமாக மாறிவிடுகிறதா என்பதை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வாருங்கள். முதலில் தாரிஃப் என்றால் என்ன, எதற்காக, என்ன பயன் என்பதை விளக்கமாக பார்ப்போம். ஒரு பொருள், உதாரணமாக 25,000 விலையில் இந்திய நிறுவனத்தால் விற்கப்படுகின்ற ஒரு மொபைல் போனின் அதே வசதிகளும் தொழில்நுட்ப சிறப்பும் திறனும் கொண்ட அந்த போன் சீனா நிறுவனம் ஒன்று சீனாவில் தயாரித்து இந்தியாவிற்கு கொண்டு வந்து 21,000 ரூபாய்க்கு விற்க முயல்கிறது என்றால் நாம் எதை வாங்குவோம்? அந்த சீனா மொபைல் போனைத்தானே வாங்குவோம். 4,000 ரூபாய் நமக்கு லாபம் கிடைத்து விடுகிறது. ஆக நம் உள்நாட்டு உற்பத்தியான 25,000 ரூபாய்க்கு விற்க வேண்டிய அந்த போனின் நிலைமை என்ன ஆகும்? அதன் விற்பனை குறைந்து கொண்டே போகும். ஆதலால் மார்க்கெட்டில் அதன் டிமாண்ட் குறையும், உற்பத்தி குறையும். அதனால் உற்பத்தி பாதிக்கப்படும், ஆட்கள் வேலை இல்லாமல் ஆவார்கள், போக்குவரத்து மற்ற பல விஷயங்களுக்காக உள்ள வேலைகள் பாதிப்படையும், அந்த வேலைகள் பறிபோகும், வேலையில்லா ஆட்களின் எண்ணிக்கை கூடும், நாளடைவில் அந்த நிறுவனமே மூடிவிடும், அரசிற்கு வரி முதலான வருமானங்கள் குறையும். இப்படி ஒரு பொருளை இன்னொரு பொருள் வந்து தாக்கும்போது ஏற்படுகின்ற பொருளாதார இழப்பு, வேலையில்லா திண்டாட்டம் என பல வகைகளில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இவை தெரிந்தும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதை தடுக்கத்தான் மத்திய அரசு தாரிஃப் அல்லது சுங்கவரி என்ற வரியை விதிக்கிறது. நம் நாட்டு உற்பத்தி மற்றும் நம் நாட்டில் எந்த அளவிற்கு எவ்வளவு சுலபமாக கிடைக்கிறது என்பதை வைத்துத்தான் இந்த வரி விதிப்புகள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் தான் இன்று வரை இந்தியாவில் தாரிஃப் என்பது நிர்வகிக்கப்படுகிறது, பராமரிக்கப்படுகிறது. அந்த வரியின் சதவீதம் அந்த அளவிற்கு அவர்கள் இடுவார்கள். இந்தியாவில் அதே வகையான போன் 25,000த்திற்கு விற்கும் போது வெளிநாட்டில் இருக்கின்ற இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு அதற்கு ஏற்ப அதன் சுங்க வரியை கூட்டுவார்கள். அப்போது இப்போது இறக்குமதி செய்கின்ற போனின் விலை தானாகவே 25,500, 26,000 என்று விலை எகிரும். இப்போது நமக்கு என்ன தோன்றும்? உங்களுக்கு 25,000த்திற்கு விற்கப்படுகின்ற உள்நாட்டு போன் வாங்குவீர்களா, இல்லை அதற்கும் விலை உயர்ந்த சீனா போன் வாங்குவீர்களா? இரண்டின் தரம் மற்றும் இரண்டின் செயல்திறன் அனைத்தும் ஒன்றாக இருக்கும்போது நாம் விலை குறைந்ததை தான் நாடுவோம். மட்டுமல்ல, அது நம் நாட்டு பொருள் என்ற ஒரு ஈர்ப்பும் நமக்கு இருக்கும். ஆக இதுதான் மத்திய அரசு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ செய்கிறது. இந்தியாவின் பொருட்களின் மீது நமது கவனத்தை ஈர்க்க வைக்கும் ஒரு தந்திரமும் இதில் இருக்கும். இது ஒவ்வொரு நாடுகளும் செய்வதுதான். இப்படி உள்நாட்டு உற்பத்திகள் பாதிக்கா வண்ணம் செயல்படுவதுதான் மத்திய அரசின் இந்த வரி விதிப்பு கொள்கையை ஒளிந்திருக்கும் இன்னொரு மர்மம். ஒவ்வொரு நாட்டிலும் இந்த வரி விதிப்பு முறைகளை ஒவ்வொரு நாடும் பின்பற்றி கொண்டுதான் இருக்கிறது இந்த தாரிஃப் முறை. இதனால் அரசுக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும், அதுபோல உள்நாட்டு உற்பத்தியும் பாதிக்காமல் பாதுகாக்கப்படும் என்பது இதன் சாராம்சம். சரி, இப்போது ட்ரம்ப் அமெரிக்காவில் என்ன செய்கிறார்? இப்படி செய்வதால் அமெரிக்காவிற்கு என்ன லாபம் வந்துவிடப் போகிறது? நாம் இறக்குமதி செய்வது போல America, China, India, Canada, Indonesia, Bangladesh என பல நாடுகளிலிருந்தும் பல பொருட்களை அமெரிக்கா இறக்குமதி செய்கிறது. இதற்கு ஒரு நியாயமான வரியும் விதித்துக் கொண்டிருந்தார்கள் ட்ரம்ப் வருவதற்கு முன்பு வரை. அமெரிக்காவும் இதுபோல் மற்ற நாடுகளுக்கு பல பொருட்களை அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்தியா, சீனா உட்பட்ட பல நாடுகளுக்கும் அது ஏற்றுமதி செய்து கொண்டுதான் இருக்கிறது. அந்தந்த நாடுகள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களின் தேவையின் அடிப்படையிலும் அந்த நாடுகளின் பொருளாதார நிலைமைகள், சூழல்கள் என அனைத்தையும் கணக்கில் கொண்டுதான் இந்த தாரிஃபை அவர்கள் அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததும் என்ன செய்தார் தெரியுமா? இந்தியாவை பார்த்து காப்பி அடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் உள்ளே புகுந்தார் என்றே சொல்லப்படுகிறது. அதாவது உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கி இறக்குமதியை குறைக்க வேண்டும், உள்நாட்டில் அதன் மூலம் வேலைவாய்ப்பை கூட்ட வேண்டும், பொருளாதார பெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றெல்லாம் பல கனவுகளோடு அவர் பல வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தார். இதற்கு அவர் செய்த சில வேலைகள் தான் பெரும் பிரச்சனைகளாகி குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது உலக அளவில் இது பல நடுக்கத்தையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது என்றால் மறுப்பதற்கில்லை. ஏற்றுமதி செய்கின்ற அமெரிக்க பொருட்களுக்கு அந்தந்த நாட்டில் எப்படி வரி போடுகிறார்கள் என்று கவனிக்க ஆரம்பித்தவர் அதற்கேற்ப குறைவாகவோ கூடுதலாகவோ நாமும் அவர்கள் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு வரி விதிப்போம் என்றபடி முதலில் கூக்குரலோடு களத்தில் குதித்தார். இதுதான் இன்று பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பொருட்களின் விலைகள் அமெரிக்காவில் எகிரியது. அதாவது $100 வாங்கி கொண்டிருந்த ஒரு பொருள் திடீரென 125, 165, 200, 235 அமெரிக்க டாலர் என்று பொருட்களின் விலை எகிறிக்கொண்டே போறது ட்ரம்பின் இந்த புதிய விதி கொள்கையின் அடிப்படையில். இது 25%, 45%, 100%, 135%, 145% என்று ட்ரம்ப் வரிகளின் அதானது தாரிஃபின் அளவை கூட்டிக் கொண்டே போனதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லப்பட்டது. இந்த வரியை கட்ட வேண்டியதும் அந்த நாட்டு மக்கள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இந்த வரியால் பிறகு என்ன ட்ரம்ப் எதிர்பார்க்கிறார்? தாங்கள் விதிக்கின்ற வரியால் அந்த பொருட்களின் விலை தாறுமாறாக எகிர்வதால் வியாபாரம் பாதிக்கும், அந்தந்த நாடுகள் இதனால் கவலை கொள்ளும், அந்தந்த நாட்டின் ஏற்றுமதி பாதிக்கப்படும், ஆக அந்தந்த நாடுகளில் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கான வரியை அவர்கள் குறைப்பதற்கு முன்வருவார்கள். அப்போது நம் பொருட்கள், அமெரிக்காவிலிருந்து அனுப்புகின்ற பொருட்கள் அந்தந்த நாடுகளில் மிகப்பெரிய விற்பனையை கண்டுவிடும் என்றெல்லாம் ட்ரம்ப் கனவு கண்டிருக்கிறார். இது பெரிதும் பாதித்தது யாரை என்று கேட்டால் நமது அண்டை நாடான சீனாவைத்தான். அதானது உலகிலேயே மிக குறைந்த செலவில் தயாரித்து உலக அளவில் சந்தைப்படுத்தி லாபம் ஈட்டி வந்ததுதான் சீனா. ஆனால் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு சீனா அதிக வரி விதித்திருந்தது என்பதும் உண்மைதான். இந்தியாவும் அப்படி செய்திருந்தது என்பது மறுப்பதற்கில்லை. இதனால் என்ன நடந்தது என்றால், சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு அமெரிக்கா சுங்க வரியை கூட்ட கூட்ட சீனாவும் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருளுக்கு வரியை கூட்ட ஆரம்பித்தது. இது ஒன்றுக்கொன்று போட்டியானது. இதுதான் வணிக போராக மாறியது. அதானது ட்ரேடு வார். இது உலக அளவில் மற்ற நாடுகளும் ஆரம்பித்தால் பெரும் ஆபத்து என்ற நிலை பலரும் கருத்து சொல்ல ஆரம்பித்தார்கள், பொருளாதார வல்லுநர்கள், வணிக வல்லுநர்கள் எல்லோரும். அதே சமயம் அதிக பாதிக்கப்படுவது யார் என்ற ஒரு கேள்வி கேட்டோமானால், அதிக பணம் செலவழிக்க வேண்டியதும் அதிக பொருளிழப்பு ஏற்படுவதும் யாருக்கு என்று கேட்டால் எந்த சந்தேகமும் இல்லை, அமெரிக்காவில் உள்ள மக்களின் நிலைதான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அமெரிக்க மக்கள்தான் ட்ரம்ப் விதிக்கின்ற வரிக்கான பணத்தை கட்டி அந்த பொருளை வாங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு செல்வார்கள். அதானது கொஞ்ச நாள் முன்னாடி சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்கின்ற ஒரு ஐபோனை அமெரிக்கர்கள் அமெரிக்காவிற்குள் $1200 வாங்கிக் கொண்டிருந்தார்கள் என்றால் இனி $2500 மேல் கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் வரும். காரணம், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு 125% 145% மேல் அமெரிக்கா வரி விதித்துள்ளதுதான் இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டது. அதே சமயம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கோ ஐபோன் உட்பட பலவற்றுக்கும் 26% தான் சுங்க வரி அமெரிக்கா விதித்திருக்கிறது. இது உடனே இந்தியாவின் மேலுள்ள கரிசனம் அப்படி என்று நினைக்க வேண்டாம். ஒருவேளை அது கரிசனமாக கூட இருந்தாலும் உண்மையில் அது யாருக்கு வசதியாக போகிறது என்றால் அமெரிக்கர்களுக்கும் வசதியாக போகிறது, அதே நேரத்தில் இந்தியர்களுக்கும் அது பெரும் வாய்ப்பாகவும் அமைகிறது. இது எப்படி என்று பார்ப்போம். அதாவது இதுவரை உதாரணமாக இந்தியாவில் உற்பத்தி செய்த ஐபோன் அமெரிக்காவில் $1250 இதற்கு முன்பு வாங்க முடிந்திருந்தால் தற்போது அளிக்கப்பட்டிருக்கும் 26% வரியின் கணக்குப்படி $1600 உள்ளேயே அதை பெற முடியும். அதே நேரத்தில் சீனாவின் ஐபோனோ $2500 மேல் சென்று விட்டது. ஆக இப்போது அமெரிக்கர்களின் கவனம் தானாகவே நமது இந்திய உற்பத்தியின் மீது திரும்பும். இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய பயனாக அமையும். அதானது சுருக்கமாக சொன்னால் சீனா அமெரிக்கா இடையேயான ட்ரேட் வார், அதானது வணிக போரால் இந்தியாவிற்கு சாதகமான சூழல் உருவாகி இருக்கிறது என்று பொருள். காரணம், சீனா ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் பெரும்பாலும் இந்தியாவும் ஏற்றுமதி செய்கிறது என்பதுதான் உண்மை. அதே நேரம் சீனா பெருமளவில் செய்கிறது, இந்தியாவால் தற்போது ஓரளவுக்குத்தான் ஏற்றுமதி செய்ய முடிகிறது என்ற ஒரு குறை இருக்கத்தான் செய்கிறது, மறுப்பதற்கில்லை. இங்கு சீனாவின் தாரிஃபை கூட்டி சீனாவின் பொருளின் விலையை கூட்டும்போது அமெரிக்கர்களுக்கு அதன் மாற்றுப் பொருளாக அமெரிக்காவில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்களை வாங்குவதற்கு அமெரிக்காவில் உற்பத்தி இருந்தால்தானே, உற்பத்தி இருக்க வேண்டுமே. பெரும்பாலும் அமெரிக்கர்கள் தற்போது வேறு நாடுகளில், அதாவது அமெரிக்க நிறுவனங்களே வேறு நாடுகளில் தான் உற்பத்தி செய்து அமெரிக்காவில் கொண்டு போய் விற்கின்றன என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அமெரிக்க பொருளை எப்படி அமெரிக்கர்களால் வாங்க முடியும் கிடைக்காமல்? ஆக அமெரிக்க நிறுவனங்களே ஐபோன் உட்பட்ட பல ஜாம்பவான்கள் சீனா, தைவான், ஏன் இந்தியா உட்பட்ட பல நாடுகளில் உற்பத்தி செய்து கொண்டு சென்று அமெரிக்காவில் விற்கிறது. இதுதான் நடைமுறை உண்மை. இதனால் தான் ட்ரம்பிற்கு ஒருவேளை வரி அதிகம் கிடைக்கலாமே ஒழிய ட்ரம்ப் நினைத்தது போல் அமெரிக்காவில் உற்பத்தியை பெருக்கலாம், சீனாவின் வியாபாரத்தை ஒரே அடியாக நிறுத்தலாம், இறக்குமதியை குறைக்கலாம் என்றெல்லாம் நினைத்தால் அவ்வளவு எளிதான சாத்தியக்கூறுகள் உள்ள உத்தேசம் அல்ல என்பதுதான் பொருள். சீனாவின் வியாபாரம் கூட இந்தியா போன்ற மற்ற நாடுகளுக்கு கிடைக்குமே ஒழிய அமெரிக்காவின் இறக்குமதியை அவ்வளவு எளிதில் குறைத்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. அதுபோல் ட்ரம்ப் நினைக்கும் மற்றொன்று, அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு இந்தியா, சீனா போன்ற நாடுகளில் அதிக வரிகள் விதிப்பதால் அந்த வரிகளை நாடுகளின் பொருட்களின் மீது ஏற்படுத்தும் வரிகளால் இந்த வரிகளை நிர்பந்தப்படுத்தி குறைக்க வைத்து நமது பொருட்களை அவர்களின் நாட்டில் விற்பனையை கூட்டிவிடலாம், அது அமெரிக்க நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை உண்டாக்கும் என்றெல்லாம் அமெரிக்கா நினைக்கிறது அல்லது ட்ரம்ப் நினைக்கிறார். அவர் நினைக்கும் அளவு எதிர்பார்ப்பது போல் அவ்வளவு எளிதல்ல என்பதுதான் உண்மை. ஏனெனில் இந்த இவர் நினைக்கின்ற நாடுகள் எல்லாம், அதாவது இந்தியா உட்பட்ட அனைத்து நாடுகளிலும் அவர்களின் அமெரிக்காவின் உற்பத்திக்கு நிகரான இல்லை அவற்றின் ஓரளவு அவற்றை எட்டும் அளவான தரத்துடனும் அவற்றின் அழகுடனும் அவற்றின் வசதியுடனும் திறனுடனும் கொண்ட பொருட்கள் எல்லாம் அந்தந்த நாடுகள் சீனா, இந்தியா போன்ற நாடுகளில் அவர்களாவே உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்குள்ள மக்களுக்கு கட்டாயம் அதை வாங்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இல்லை. அவை வேண்டுமென்றால் தங்கள் ஆடம்பரங்களையோ வசதிகளையோ காட்டுவதற்காக அதை வாங்க வேண்டுமே ஒழிய தங்கள் தேவையை பூர்த்தி செய்ய அமெரிக்கர்களை போன்று கட்டாய சூழ்நிலையில் வாங்கித்தான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் இந்த நாடுகளுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. ஆக இவர்கள் உடனே சாடி விழுந்து அதை வாங்கி விடுவார்கள் என்று அமெரிக்கா நினைத்தால் அது வெறும் தவறு மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட குறைந்த சதவீத மக்கள் தான் அதை வாங்கவும் செய்வார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இங்குள்ள மக்களுக்கு பொருளாதார வசதிக்கு ஏற்ப வாங்குவதற்கு பல நிலைகளிலும் பல தரத்திலும் பல விலைகளிலும் பல வடிவங்களிலும் இங்கு பல பொருட்களும் கிடைக்கும் என்பதால் அமெரிக்காவிற்கு அந்த அளவு போட்டி போட முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் ட்ரம்பின் இந்த நாடகங்களால் பாதிப்பது என்னவோ அமெரிக்கா மக்களே தவிர வேறு யாரும் அல்ல. ட்ரம்ப் கூட்டும் வரிகளுக்கு ஏற்ப பணம் செலவழிக்க வேண்டிய வருவதும் அமெரிக்க மக்கள் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு பொருள் தேவை என்றால் பொருட்களை வாங்கித்தான் ஆக வேண்டும். அந்த பொருட்கள் அமெரிக்காவில் உற்பத்தி இல்லை என்ற போது பிறகு என்ன செய்வது? இறக்குமதி செய்த பொருளை வாங்கித்தானே ஆக வேண்டும். அதனால் தான் தாரிஃப் ட்ரம்ப் கூட்டப்போகிறார் என்று செய்திகள் வெளியாகும் போதெல்லாம் அமெரிக்க மக்கள் தெருவுக்கு வந்து போட்டு போட்டிக்கொண்டு வணிக வளாகங்களிலெல்லாம் பொருட்களில் வாங்கி வாங்கி குவித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் இதுதான். ஏனென்றால் தாரிஃப் வந்து விலை ஏறிவிட்டால் தங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை எல்லாம் மறுபடி அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் வரும் என்ற பயம்தான் காரணம். இது ட்ரம்பின் மேல் ஒரு வெறுப்பும் கோபமும் உருவாகுவதற்கும் காரணமாக அமைகிறது என்றே சொல்ல வேண்டும்.
இந்தியா போல் ஏன் அமெரிக்காவும் உடனடி உள்நாட்டு உற்பத்தியை பெருக்க வேண்டியதுதானே? அப்படி பெருக்கி அமெரிக்கர்களின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியதுதானே? ட்ரம்ப் நினைத்தது போல அதை சாதித்திருக்கலாமே என்றெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டால் அது அவ்வளவு எளிதானதல்ல என்பதுதான் நடைமுறை உண்மை. அமெரிக்காவில் உள்ள லேபர் சார்ஜ் முதல் சாதாரண வேலையாளின் சம்பளம் துவங்கி அனைத்துமே மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது மிக மிக அதிகம். சுருக்கமாக சொன்னால் இந்தியாவில் ஒரு ஐபோனை உற்பத்தி செய்து அமெரிக்காவில் விற்றால் 1.5 லட்சம் ரூபாய்க்கு விற்கலாம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை அமெரிக்காவிலேயே உற்பத்தி செய்து அங்கேயே விற்றால் குறைந்தது 3.5 லட்சத்திற்காவது விற்றால் தான் விலை கட்டுப்படியாகும், அந்த நிறுவனத்தால் சமாளிக்க முடியும் என்பதுதான் உண்மை. இப்படி இருக்கும்போது அமெரிக்காவில் உற்பத்தி செய்து அமெரிக்காவில் விற்றால் அமெரிக்க மக்கள் எந்த அளவு விரும்புவார்கள் என்று நீங்களே கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். சரி, இனி அப்படி ஒரு நிறுவனம் அங்கு உற்பத்தி செய்வதற்காக நிறுவ வேண்டும் என்றால் கூட அதற்கு கால அவகாசங்களும் நிறைய தேவை. ட்ரம்ப் நேற்று வந்துவிட்டு இன்று சாதித்து விடுகிறேன் என்றால் எதுவுமே அங்கு அவ்வளவு சீக்கிரம் நடக்காது என்பதுதான் நடைமுறை உண்மையும், அதுதான் சாத்தியமும். ட்ரம்பே சீனாவில் இருந்து வருகின்ற பொருட்களுக்கு தாரிஃபை கூட்டிவிட்டு சில பொருட்களுக்கு உடனே விதிவிலக்கும் அளித்து விடுகிறார். காரணம், அமெரிக்க மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் அதன் உண்மை. ஆக அமெரிக்க மக்களுக்கு லாபம் இருந்ததாக இங்கு தெரியவில்லை, அவர்கள் அல்லாடுகிறார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் ட்ரம்பிற்கு லாபம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. அப்படி என்ன அவர் செய்கிறார்? அவர் ஒரு பிசினஸ் மேன் என்பதை அடிக்கடி நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். பொருட்களின் தாரிஃபை கூட்டி மற்ற நாடுகளில் உள்ள நிறுவனங்களின் பங்கு விலைகளை மிக வீழ்ச்சியடைய வைக்கிறார். அவற்றின் வியாபாரம் பாதிக்கப்படும், பெரும் நஷ்டத்தை சந்திக்கும் என்று அதன் முதலீட்டாளர்கள் நினைத்து அவற்றில் பங்கு ஷேர்களை வாங்கி வைத்திருப்பவர்கள் திடீர் திடீரென வந்த விலைக்கு விற்கும் போது அவற்றின் விலை வீழ்ச்சியடைகிறது. உடனே அந்த பொருட்கள், அந்த நிறுவனத்தின் உற்பத்தி பொருட்கள் மீதான தன் தேவை அதிகம் இருப்பது போல மக்களுக்கு தாரிஃபை குறைத்து வாங்குவதற்குள்ள வசதியை ஏற்படுத்துவது போல ஒரு நாடகத்தை காண்பித்து அவற்றின் தாரிஃபை குறைத்து அதன் விற்பனையை கூட்ட உதவுகிறார். இதன் மூலம் அதன் பங்குகள் மீண்டும் விரைவாக ஏற துவங்குகிறது. இந்த விரைவாக இறங்கிக் கொண்டிருந்த போது இவற்றில் ட்ரம்பின் நிறுவனங்கள் முதலீடு செய்து விடுகின்றன. ஏறும்போது அதில் லாபமும் பார்த்து விடுகின்றன. இங்கேதான் ட்ரம்பின் வியாபார, அதாவது பிசினஸ் மேன் உணர்ந்து செயல்படுகிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் பாதிப்பது என்னமோ அமெரிக்க மக்கள் தான் என்பதும் இங்கும் மறுப்பதற்கில்லை. இதில் மிகவும் பெரிதும் பாதிக்கப்பட போகிறவர்கள் அமெரிக்கர்களே தவிர வேறு யாரும் அல்ல. ஒருவேளை இவர்கள் அதிலிருந்து மீண்டு எழுந்து வர வேண்டும் என்றால் கூட இன்னும் 10 வருடங்கள் ஆக கூடும் என்பதுதான் நிதர்சனம்.